அனுர திசாநாயக்க அவர்கள் வந்த பிறகு
அவரை பற்றி இனி போக போகத்தான் தெரியும்.
யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, சாவச்சேரி, கிளிநொச்சி, பூநகரி.
மத இன பாகுபாடு இல்லாமல்
யாழ்ப்பாணத்தை பொறுத்தமட்டில் வடமாகாணத்தில் அவர் எங்கள், அதாவது எமது சமூகத்துக்கு கடந்த காலங்களில் 90ஆம் ஆண்டு வெளியேற்றப்பட்ட காலத்திலிருந்து.
வணக்கம் எல்லாருக்கும். இலங்கையின் நிறைவேற்று அதிகாரமுள்ள ஒன்பதாவது ஜனாதிபதியா அனுரகுமார திசாநாயக்கா வந்துட்டார். அவரை பற்றி மக்கள்கிட்ட கருத்து கேட்டு வரோம். பார்த்தீங்கன்னா அந்த வகையில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, சாவச்சேரி, கிளிநொச்சி, பூநகரி ஆகிய இடங்களில் போய் கருத்து கேட்டிருந்தோம். அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள முஸ்லீம் மக்கள்கிட்ட போய் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அவருடைய செயற்பாடுகள் எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்க போகிறோம். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம்.
உண்மையில் நாங்கள் எதிர்பார்த்த அதாவது உண்மை, அதாவது மக்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டு, அதாவது இந்த நாடே ஒரு சோமாலியா நாடாக மாறும் நிலைமைக்கு வந்து கொண்டிருந்தது. உங்களுக்கு தெரியும், பொருட்களின் விலைகள் அதிகரித்து வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டு பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் போன்ற பொருட்கள் தட்டுப்பாடாகவும் மிகவும் மோசமான ஒரு நிலைமையில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்ததை நாங்கள் இன்னும் மறக்கவில்லை. இந்த நிலைமையில் தற்போது இந்த நாட்டின் கௌரவ ஜனாதிபதியாக அனுர திசாநாயக்க அவர்கள் வந்த பிறகு நாங்கள் உண்மையில் சந்தோஷமாக இருக்கின்றோம். என்ன காரணம் என்றால் அந்த எமது மக்கள் நிம்மதியாக இருக்கின்றார்கள். வாழ்வாதாரங்கள் விலை, அதாவது பொருட்களின் விலைகள் குறைந்து மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றார்கள். இந்த நாட்டின் ஜனாதிபதி நாங்கள் மேலும் மேலும் நாங்கள் அவருக்காக நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். வந்தவுடனே அதிரடியாக பல வேலை திட்டங்களை செய்து தந்துள்ளார். எனவே நாங்கள் இதற்கு பிறகும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் தொடர்ந்து எங்களுடைய இந்த நாட்டின் ஜனாதிபதியாக கௌரவ அனுர திசாநாயக்க அவர்கள் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
பார்த்தீங்கன்னா வருகின்ற நவம்பர் 14ஆம் தேதி பார்லிமெண்ட் தேர்தல் வருது. அதுக்கு யாருக்கு நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்க?
பார்லிமெண்ட் தேர்தல்.
பார்லிமெண்ட், அதாவது வரக்கூடிய, எதிர்வரும் வரக்கூடிய நவம்பர் 14ஆம் தேதி வரக்கூடிய பொதுத் தேர்தல் வந்து நாங்கள் அதாவது நான் உண்மையாக சொல்லப்போனால் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவரோடு தொடர்பாக இருந்து கொண்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாள் மாநகர சபை உறுப்பினரும் கூட. நான் தேர்தலில் கடந்த 2009ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று நான் பல சேவைகளை எமது சமூகத்துக்கு செய்து வந்துள்ளேன். நான் எதிர்பார்க்கின்றேன், நான் அவருக்காக யாழ்ப்பாணத்தை பொறுத்தமட்டில் வடமாகாணத்தில் அவர் எங்கள், அதாவது எமது சமூகத்துக்கு கடந்த காலங்களில் 90ஆம் ஆண்டு வெளியேற்றப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை பல சேவைகளை செய்து வந்துள்ளார். அதனால் நாங்கள் நன்றி கடன் செலுத்த வேண்டும் என்றால் அவரோடு இணைந்து செயல்படுவதையே நான் விரும்புகிறேன். அவருடைய கொள்கையும் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற அடிப்படையில் அவருடைய சேவைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே நான் எதிர்பார்க்கிறேன், எதிர்வரும் பொதுத் தேர்தலில் அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்தாலும் கௌரவ அனுர திசாநாயக்க ஜனாதிபதி அவருடன் இணைந்து இன்னும் பல சேவைகளை செய்வார் என நான் எதிர்பார்க்கிறேன்.
ஓகே, நன்றி.
அவரை பற்றி இனி போக போகத்தான் தெரியும். இப்போதான் வந்திருக்காரு. போக போக தான் அவரை பற்றி புரிஞ்சு சொல்லலாம். இப்போ எதுக்கும் சொல்லல அவரை பற்றி. ஜனாதிபதி இப்போதானே வந்திருக்காரு. இனி அவர் போக போக ஆட்சியை பார்த்து அவரை பற்றி அபிப்பிராயம் சொல்லலாம் தம்பி.
ஓகே. அடுத்தது இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் வர போகுது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பாராளுமன்ற எலெக்ஷன் ஒன்று இருக்குது. அதில் யார் யார் பெரும்பான்மையாக வெற்றி பெறுவான்றது நமக்கு சொல்ல தெரியாது.
ஓகே.
யார் வெற்றி பெறுவாங்களோ இனி அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க.
அவரை பற்றி நாங்கள் சொல்வதென்றால், அவர் வந்து பலதரப்பட்ட ஜனாதிபதி மத்தியிலே நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது, மக்களுக்கும் கூடுதலான அபிப்பிராயம் இருக்கிறது. அதன் காரணமாக பல பல விஷயங்கள் அவர் சொல்லிக்கின்ற போகிறார், செய்கின்றார். அதன் நிமித்தம் மக்களுக்கு பெரிய சந்தோஷம். சந்தோஷத்து மத்தியிலே இந்த நாடு வந்து எந்த ஒரு கஷ்டம் வராமல், மக்கள் துன்பத்திலையும் கஷ்டத்திலையும் வாழாமல் நல்ல ஒரு ஒழுக்கத்தோடு வாழணும், நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதுதான் மக்களுடைய நியதி. அதன் பிரகாரம் இந்த அனுரா ஜனாதிபதி அவர்கள் மிக சிறந்தவர், எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடியவர், எல்லா மக்களையும் பாகுபாடு இல்லாமல், மத இன பாகுபாடு இல்லாமல் பார்க்கின்றார் என்பதை நாங்கள் எங்களுடைய முஸ்லீம் போதனையில் முஸ்லீம் நிகழ்வாய் நான் சொல்லிக் கொள்கின்றோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன் வர போகுது, அதுல உங்க நிலப்பாடுகள் என்னமா இருக்குது?
பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து எல்லோரும் சந்தோஷமாக ஒற்றுமையாக அந்த இடத்திலே இருந்து அவருடைய சொல்லின் கீழ் நடந்தால் பல பிரச்சனையின் மத்தியிலே அவர்கள் எல்லா விஷயங்களையும் அவர் செய்து கொள்வார் என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது.
சரி சரி.
ஓகே, நன்றி.
ஓகே.